பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். இந்த ஆண்டவருடைய பாடு மரணங்கள் எல்லாம் ரத்தின சுருக்கமாக சொல்வோம் என்று சொன்னால் இயேசுவின் அன்புதான். ஹல்லேலூயா. ஆண்டவர் மனிதர்கள் மேல வைத்த அன்பினால்தான் இந்த காரியத்தை செய்தார். இந்த உலகத்துல கணவர்கிட்ட கிடைக்காத, மன நண்பர்கள்ட்ட கிடைக்காது, உறவினர்கிட்ட கிடைக்காது, யார்கிட்டையும் கிடைக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்காது. ஆனால் இயேசு சாமி இந்த அன்பை தருகிறார். ஹல்லேலூயா. அதனால ஒரு ரெண்டு ஒரு ஸ்டான்ஸாவை பாடிவிட்டு இந்த செய்திக்குள்ளாக கடந்து செல்லலாம். அன்பு இல்லா உலகிலே ஏங்கிடும் உள்ளங்களே, அன்பு இல்லா உலகிலே ஏங்கிடும் உள்ளங்களே, வருந்திடோ நெஞ்சங்களே, வருந்திடோ நெஞ்சங்களே, இயேசுவின் அன்பு போதுமே, இயேசுவின் அன்பு போதுமே. அன்பு இல்லா உலகிலே ஏங்கிடும் உள்ளங்களே, தாயின் அன்பிலும் பெரியதே, தந்தையின் அன்பிலும் சிறந்ததே, தாயின் அன்பிலும் பெரியதே, தந்தையின் அன்பிலும் சிறந்ததே, மனிதரின் அன்பிலும் முறைந்ததே, இயேசுவின் அன்பு மெய்யானதே, மனிதரின் அன்பிலும் பெரியதே, இயேசுவின் அன்பு மாறாததே. அன்பு இல்லா உலகிலே ஏங்கிடும் உள்ளங்களே, அன்பு இல்லா உலகிலே ஏங்கிடும் உள்ளங்களே, வருந்திடோ நெஞ்சங்களே, வருந்திடோ நெஞ்சங்களே, இயேசுவின் அன்பு போதுமே, இயேசுவின் அன்பு போதுமே. அன்பு இல்லா உலகிலே ஏங்கிடும் உள்ளங்களே, அன்பு இல்லா உலகிலே ஏங்கிடும் உள்ளங்களே. யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தாறு இருபத்தி ஏழை வாசிக்கலாம்.
அப்பொழுது இயேசு தம்முடைய தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற அன்பான சீசனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார்.
தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார்.
பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். ஜெபிக்கலாம்,
அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
ஜெபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபையும் உள்ள நல்ல ஆண்டவரே, ரெண்டு வார்த்தைகளை நாங்கள் கேட்டோம். நீர் என்னோடு பேசினீர் அப்பா. இப்பொழுது நாங்கள் மூன்றாம் வார்த்தையை கேட்க வந்திருக்கிறோம். என்னோடும் எங்களோடும் பேசும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் தகப்பனே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். முதல் ரெண்டு வாரம் முதல் வாரத்தை நான் பேசினேன். ரெண்டாவது ஜாய் ஜெனிஃபர் கூட ஒரு வித்தியாசமாக எனக்கு உங்களுக்கு பிரயோஜனமாக பேசினார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் வந்தீங்க. ஆனா கொஞ்சம் பேர் லேட்டா தான் இப்பதான் வந்துட்டு இருக்கிறீங்க. அது ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னா நாங்க சும்மா பேசுவோம். நாங்க இந்துவாக இருக்கும்போது அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், டைமுக்கு வரத. ஏன்னா நாங்க இந்துவாக இருக்கும்போது சினிமா தேட்டருக்கு போவோம். சினிமாவுக்கு இப்ப மாதிரி டிவி கிடையாது. சினிமாவுக்கு நடந்து போய் ரெண்டு ரூபா கொடுத்து பஸ்ல கூட போக மாட்டோம். எவ்வளோ தூரம் மவுண்ட் ரோடு வரை இருக்கும் தேட்டரு. நடந்து வேர்க்கடையில எல்லாம் வாங்கி வச்சுட்டு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்போம். ஆனா நான் கொஞ்சம் லேட் ஆனா எங்க அம்மா நாங்கெல்லாம் சொல்லுவோம், என் தம்பி லேட் ஆனா, ஏய் போயிடும்டா அந்த சினிமா முதல்ல கொஞ்சம் போயிடும்டா, கொஞ்சம் போயிடும். அந்த ஆரம்பத்துல இருந்தே பார்க்கணும்னு என்ன செய்வோம், துடிப்போம். ஏன் ஒரு வாஞ்ச எம்ஜிஆருடைய முதல் இது சீன் போயிருமே அப்படிம்போம். இப்போ அன்னைக்கு நம்ம சர்ச்சிலே ஒரு கிரிக்கெட்டு, ஏன் நான் கிரிக்கெட் தப்பு கிடையாது, எதுவுமே தப்பா யாரையும் இது சொல்லல. நான் கிரிக்கெட்ல நியூஸ் தான் பார்ப்பேன். நான் வந்து எனக்கு எனக்கு தெரியாது, அதுக்கு நேரம் இல்லைன்னு விட்டேன். ஐயோ அவன் யாரோ ஒரு பேரை சொல்லி தம்பி யாரோ ஒருத்தர் அடிக்கிறாங்க, முதல்ல அடிக்கிறாங்க, இப்போ நேற்று போயிட்டோம் போய் நாங்க பார்க்கணுங்கிறாங்க. அவன் அடிச்சுட்டு போனா என்ன, அப்புறம் தான் பாரு நீ. அவ்வளவு ஒரு இன்ட்ரெஸ்ட். அது மாதிரி ஆண்டவருடைய வார்த்தையில தாகம் இருந்தா என்ன பண்ணுவோம்? எனக்கு இந்த வேதம் நான் சொல்லியே ஆகணும். நாற்பது நாள் பைபிள் ஸ்டடி வச்சாங்க. நான் முகஸ்துதிக்காக சொல்லல, அறுபது பேர் கிட்ட வந்தாங்க. கிட்டத்தட்ட யாருமே ரொம்ப லேட்டா வந்தது. அஞ்சரை மணி பைபிள் ஸ்டடிக்குன்னா எல்லாருமே வந்தாங்க.
அதுல ஒரு குடும்பம் சொல்லக்கூடாது, குமாரி குடும்பம் ரெண்டு சின்ன பிள்ளைகளையும் கூட்டிட்டு நாலு பேரும் குட்டி குட்டி பையனும் குமாரியும் குமார் நாலு பேரும் அஞ்சரைக்கெல்லாம் இங்க இருப்பாங்க. நாற்பது நாள் வந்தாங்க. ஹல்லேலூயா. இதெல்லாம் எனக்கு எனக்கு பாஸ்டர் அம்மாவுக்கு சந்தோஷமா இருக்கும். அதனால நீங்க வராதவங்களை நான் உங்களை ஒண்ணும் நான் குறை சொல்ல, உங்களுக்கு வீடு தொலைவா இருக்கும், எத்தனையோ பிரச்சனைகள், ஏழு மணிக்கு வேலைக்கு போவீங்க, பிள்ளைங்க காலேஜுக்கு போவாங்க, நியாயமான காரணங்கள். ஆனா அந்த அறுபது பேரையும் நான் நினைச்சிட்டே இருப்பேன். அஞ்சரை மணிக்கு பாஸ்டரையாவே சொல்லுவாரு, இந்த வேதாராய்ச்சியில எவ்வளவு இது மாதிரி நிறைய வராங்க அவருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதெல்லாம் நமக்கு கொஞ்ச நாள் ஆனா பழகிக்கும், பழகுனா நல்லது. இப்ப ரெண்டு வார்த்தையில எவ்வளவு நல்ல செய்திகள் இருந்தது. அப்புறமா யூடியூப்ல போட்டு அதை பாருங்க. ஹல்லேலூயா. ஏன் லேட்டா வந்தீங்கன்னு தெரியாது. ஆனா இன்னைக்கு மூன்றாம் வார்த்தை என்னன்னு சொன்னா என்ன என்ன இன்னைக்கு மூன்றாம் வார்த்தையினுடைய தலைப்பு என்ன? இதோ உன் தாய், இதோ உன் மகன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பொறுப்புகளை ஒப்பு கொடுக்கிறார். இந்த உலகத்துல ஆண்டவர் வாழ்ந்து முப்பது வருஷம் தன்னுடைய தாயோடு கூட வாழ்ந்தார். முப்பத்தி மூன்று வருடம் இந்த உலகத்திலே வாழ்ந்தார். முப்பது வருடம் தாயோடு வாழ்ந்தார். மூன்றரை வருஷம் தான் அவர் தாயை பிரிந்து ஊழியத்திற்காக அவர் சென்றார். ஆனால் மரியாள் ஜெபிக்கிறதிலும் சரி, பராமரிக்கிறதிலும் சரி, போதிக்கிறதும் சரி, ஆலயத்திற்கு கூட்டி செல்றதும் சரி, எட்டாவது நாளிலே அவளை இயேசுவை விருத்த சேதனம் பண்ணும்படியாக ஆண்டவருடைய ஆலயத்திற்கு மரியாளும் யோசேப்பும் அழைத்து சென்றார். பெற்றோர்கள் முன்மாதிரியாக இருந்தார்கள். அந்த எருசலேம்ல ஒரு மீட்டிங் நடக்குதுன்னா அதுக்கு கூட இப்பெல்லாம் கார் இருந்தா கூட நம்ம வரமாட்டோம், பிளைட் இருந்தா கூட வரமாட்டோம், நடந்தே போனாங்க. அது அப்படியெல்லாம் அந்த இயேசுவை அவளும் பராமரித்து அன்பை காட்டி நல்ல சப்பாத்தி சுட்டு கொடுத்தாங்க, நல்ல ரொட்டி செய்து கொடுத்தாங்க, பாலும் வெண்ணையும் கொடுத்தாங்க. என்னென்ன கொடுப்பாங்க. இப்ப மாதிரி இல்லை, இப்பெல்லாம் மிக்சியில. எங்க அம்மா எல்லாம் ஏழு பிள்ளைகளுக்கும் இவ்வளவு தேங்காய் துவையெல்லாம் கல்லுலே அரைப்பாங்க. அந்த மாதிரி மரியாள் கறியை அவளே ஆள வெட்டுவா, அவளே வெட்டணும், அவளே யோசேப்பே வெட்டணும். அந்த காலத்துல உழைப்பு அதிகம். ஆனா இயேசு அவ்வளவு அன்பா பராமரிச்சு ஆகாரத்தை கொடுத்து வழி நடத்தி அவர் வந்து சிலுவையில இருக்கும்போது பார்க்கிறார். அம்மா அழுது கொண்டே இருக்கிறாள். ஆண்டவர் சொன்னார், சிமியோன் சொன்னா, உன்னுடைய இருதயத்தை ஒரு பட்டயம் உருவும் என்று சொன்னார். அதுதான் அந்த வேலை. அவள் இயேசுவானவர் தெய்வம் என்பது நல்லா தெரியும். ஆனா இப்படி ஒரு கொடூர மரணத்தை இயேசு சந்திப்பார் என்று அவள் யோசிக்கல. இவ்வளவு பயங்கரமான ஒரு கொடூர மரணம் வந்துச்சு அப்படின்னு என்னதான் ஒரு தெய்வமா இருந்தாலும் குழந்தை பிள்ளை, நான் பெற்ற பிள்ளைன்னு சொல்லி அழுகிறார். இதுல இன்னொரு காரியத்தை சொல்லணும். அப்போ அவர் அந்த வேளையில ஸ்திரீயே அப்படிங்கிறார். அவர் நிறைய நேரம் நீங்க பார்க்கும்போது அம்மான்னு சொன்னது ரொம்ப குறைவுதான்.
காணா ஒரு கல்யாணத்துல கூட என்பா இந்த வந்து தண்ணி இந்த திராட்சரசம் குறைப்பட்டுச்சு, ஏதாவது செய்ய முடியுமா? ஸ்திரீயே உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை வரல, கீப் குவைட்டுங்கிறார். ஏன் அதை இங்க இருக்க சிலர் யாராவது நீங்க மாதாவை கும்பிட்டா கத்தோலிக்கரா இருந்தா அது மாறி விடணும். அது வந்து தெய்வம் அல்ல. அவள் வந்து ஏ வந்து ஏ மரியாள் வந்து போற்றப்படத்தக்கவள் தான் தவிர வணங்கப்படத்தக்கவள் அல்ல. நான் அடிக்கடி இந்த கதையை சொல்லுவேன். என்னுடைய மகன் ஒரு கலெக்டராக இருந்தான்னு சொன்னா நான் போய் என்ன சொல்லலாம், எப்பா ஏன் இப்படி இந்த அம்மா இந்த சாந்த செயலர் அம்மாவுக்கு ஒரு மனு வந்திருக்குது, கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் செய்யறேன், கொஞ்சம் செய்ப்பா அப்படிம்பா. ஆனா கலெக்டர் என்ன சொல்வார் தெரியுமா? மா நீ போமா, அதுல நிறைய பிரச்சனை இருக்குமா, அதுல சிக்கல் இருக்கு, நான் போட முடியாது, என் டைம் வந்து அது சரியா இருந்தா நான் போடுவேம்மா. அவருடைய அதிகாரத்தை அவர் தான் பயன்படுத்த முடியும். நீங்க மரியாதைட்ட போய் வேண்டும், மாதாவே வேண்டும், மரியாதை வேண்டும், மரியாதை வேண்டும், இங்க இருக்க நிறைய நிறைய பேர் போவீங்க. நான் அன்னைக்கு கூட ஒருத்தர் சொன்னா அங்க போறேன், இங்க வேளாங்கண்ணியெல்லாம் நான் போவேன். நான் கூட ஒரு தடவை போனப்போ நான் போய் பிரசங்கம் பண்ணேன் ஒரு சிஎஸ்ஐ சபையில. அப்போ அவங்க அந்த கோயிலுக்கு கூட்டு போனாங்க, பார்த்தேன். ஆனா நான் எதையும் தொழ மாட்டேன், எதையும் தொழ மாட்டேன், அதை பார்த்துட்டு வந்துருவேன். விக்கிரக வழிபாடு அது. அதனால அப்படி யாராவது இருந்தா அந்த மைண்டை மாத்திக்கணும். மரியாளும் யோசேப்பும் சூசையப்பரும் ஒன்னும் நம்மளை ரட்சிக்காது, இயேசு கிறிஸ்து தான் ரட்சிப்பார். அதனாலதான் அவர் அதை தெளிவுபடுத்தும்படியாக அம்மான அந்த இடத்துல ஸ்திரீயே அப்படிங்கிறார், இதோ உன் மகன் அப்படிங்கிறார். அப்போ முப்பது வருஷம் தாயை பார்த்தவரு அவர் தாயன்னு சொல்றார். ஆண்டவர் இதுல இருந்து நம்ம என்ன சொல்கிறோம்னு சொன்னா கனம் பண்ணுகிற ஆண்டவரா இருந்தார். ஹல்லேலூயா. தாய் தகப்பனை கனம், தகப்பனை பத்தி இதுல சொல்ல, ஒருவேளை யோசேப்பு மரித்திருக்கலாம், தாய் மட்டும்தான் இருந்திருக்கலாம். ஆனா அந்த தாயை கனம் பண்றார். அவர் அந்த சிலுவையில தொங்கும் போது கூட என் பொறுப்பு முடிஞ்சிருச்சு, இன்னும் சகோதரர்கள் உலக பிரகாரமாக எங்க அம்மாவுக்கு பிறந்த பிள்ளைங்க எல்லாம் இருக்குது பார்க்கலாம்பாங்க, அப்படிதானே? ஆனா இவரு பொறுப்பு வைக்கிறாரு. இன்னைக்கு ஒத்தைக்கு ஒரு பிள்ளையா இருந்தா ஒண்ணு சொல்லுவாங்க, எனக்கு இருக்கிறதே ஒரு பிள்ளை, நீ தான் என்ன செய்யணும், பார்த்து ஆகணும். ஏன்னா ஒத்தைக்கு ஒரு பிள்ளை, அவன் தான் பார்க்கணும், கஷ்டமோ நஷ்டமோ அப்படிம்பாங்க. அப்போ அஞ்சு பேர் இருந்தா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அஞ்சு பேர் இருக்காங்கல்ல, நான் ஏன் பார்க்கணும், நீ ஒரு மாசம் நீ ஒரு மாசம். எனக்கு தெரிஞ்சு இந்த தெருவுலயே ஒரு வீடு இருக்கு, மூணு பிள்ளைங்க, ஒரு மா பத்து நாள் ஒரு மருமக, பத்து நாள் ஒரு மருமக. ஏன் ஒருத்தர் தான் ஒரு மாசத்துக்கு அந்த வயசானவர் கொடுத்தாதான் என்ன இப்படி இருக்கிறாங்க பெற்றோர்களை பாக்குறது. அதனாலதான் இன்றைக்கு முதியோர் இல்லம் பெருகி போச்சு. எங்களை கூட ஒருத்தர் சொன்னாங்க, முதியோர் இல்லம் ஆரம்பிங்க, ஏன் இன்னும் நிறைய முதியோர் வரட்டுமா? தாய் தகப்பனை பார்த்தா என்ன, கஷ்டப்பட்டா என்ன, செய்தா என்ன, அவங்களுக்கு உனக்கு டைம் இல்லைன்னா கூட உனக்கு ஒரு ஆளை வச்சு கூட நீ பாரு, அப்படிதானே? ஆனா முதியோர் இல்லம் பெருகி போச்சு.
ஆண்டவர் வந்து அதை தான் பார்க்கிறார். ஆண்டவர் நமக்கு மாதிரி. ஏன்னா அது நம்ம வந்து கனம் பண்ணார். நம்ம அம்மா கஷ்டப்படுறாங்களேன்னு பாக்குறாரு, கண்ணீரா பார்க்கல. ஐயோ அவங்க ஒரு அவங்களை யார் பார்ப்பாங்க, நான் தானே சாகும் தண்ணியும் பார்த்துருக்கணும், ஆனா நான் பார்க்க முடியாம போயிடுச்சே, அப்ப யார் பார்ப்பாங்க? சரி மற்ற சகோதரர் பார்ப்பாங்கல்ல, அம்மா ஸ்திரீயே இதோ உன் மகன் சொல்லி அன்பான சீசன் யோவானை கூப்பிட்டாரு. அருமையானவர்களே, நீங்களும் நானும் கூட தாய் தகப்பனை யாரு? ஏன் அம்மா அப்பாவா? புருஷனுக்கு அம்மா அப்பா இல்லை, அப்படிதானே? அதுல வேற ரெண்டு விதம் இருக்கு. தாய் தகப்பனா யாரை பார்க்கணும் தெரியுமா? எங்க அம்மா அப்பாவை தான். புருஷனுக்கு அம்மா அப்பா கிடையாது, அப்படி இருக்கக்கூடாது. ஆனா பொல்லாதவங்க இருக்கிறாங்க. மாமியாரும் சிலர் பொல்லாதவங்களா இருப்பாங்க, மருமகளை மகளை பார்க்க மாட்டாங்க. ஆனா நீ ஆண்டவருடைய பிள்ளை, அவங்க மகளா பார்க்கல மருமகளா பார்க்கறாங்க, உன் மேல அபாண்டம் சொல்றாங்க. நீ உன்னுடைய கடமைய செய்ய வேண்டியதை செய்யணும், அப்படி செய்யணும். அது ஆண்டவருடைய பிள்ளைங்க, கல்வாரி மக்கள் நம்ம வந்து மாதிரியாக இருக்கணும். ஆண்டவர் மாதிரியாக இருந்தார். ஒரு வயதானவர் என்ன செய்தாராம், ஒரு செல்போன் ஒர்க் பண்ணல. அந்த செல்போன் கடைக்கு போனார். போன உடனே என்ன பிரச்சனை தாத்தா? இல்லப்பா ஆறு மாசமா இந்த செல்போன் ஒர்க் பண்ணல. அப்படியா கொண்டாங்க. பார்த்துட்டு ஒரு பிரச்சனையும் இல்லையே, எல்லாமே நல்லா இருக்குதே, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாராம். இல்ல ஆறு மாசமா என் பையன் என்கிட்ட போன்ல பேசல அப்படின்னாராம். பேசாதது யார் தப்பு? பையன் தப்பு, போன் தப்பு இல்லை. இன்னைக்கு அப்படிதான் இருக்கிறாங்க தகப்பன். ஒரு வீட்டுக்கு நாங்க போனோம். அந்த அம்மா மரணப்படுக்கையில கொஞ்சம் இருக்கும்போது நான் அதெல்லாம் இன்னைக்கும் நினைப்பேன், ரொம்ப கஷ்டமா இருக்கும் எனக்கு. அவங்க என்கிட்ட சொன்னாங்க, என்ன உங்களுக்கு உங்களை நல்லதானே வச்சிருக்காங்கம்மா, ஏம்மா கண்ணீர் வடிக்கிறீங்க? அம்மா என் மருமக நல்லா பேசுவாம்மா, நல்லா கொடுப்பா, மகனை பேச விட மாட்டாங்கம்மா. அவங்களுக்கு என்ன கொடுத்தாலும் மகன் வந்து அம்மான்னு பேசணும்னு நினைக்கிறாங்க. அல்லேலூயா. அதுக்கு நம்ம தடையா இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய பிள்ளைங்க, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க, நீங்க என்ன செய்யணும்? மனைவியோட அம்மா அப்பாவையும் நேசிக்கணும், அப்ப கணவனுடைய அம்மா அப்பாவையும் நேசிக்கணும். பெரியவங்களை நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு, ஒருவேளை அவங்க சிலர் பொல்லாதவங்களா கூட இருக்கட்டும், ஆனா நீ உன் கடமையை செய், ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆகவே ஆண்டவர் கனம் பண்ணுகிறவராக இருந்தார் என்று பார்க்கிறோம். இரண்டாவதாக கற்பனைகளை நிறைவேற்றினார். கற்பனைகள் நம்ம நியாய பிரமாணத்துல ஒரு கற்பனை இருக்குது. என்ன? உன் தகப்பனையும் உன் தாயையும். அப்ப கற்பனைகளை நிறைவேற்றினாரு. நிறைய பேரு பழைய ஏற்பாட்டுல கற்பனைகளை பிடிக்கவே பிடிக்காது. அதுல பொய் சொல்லாது இருப்பாயாக, உபசாரம் செய்யாது இருப்பாக, விக்கிரங்களை வணங்காம இருக்க, ஓய்வு நாளை ஆசரிப்பாயாக, தாய் தகப்பனை கனம் பண்ணாங்க, பிறனுடைய இச்சையாக இருப்பாயாக, இதெல்லாம் படிக்கணும். பிள்ளைங்களுக்கு நீங்க எல்லாருமே பத்து கற்பனைகளை சொல்லி மனப்பாடம் பண்ணி கொடுக்கணும். மனப்பாடம் பண்ணி வீட்லயும் ஒரு கற்பனைகளை எழுதி போடணும். அப்போ அந்த கற்பனைகள்ல ஒன்றுதான் தாய் தகப்பனை கனம் பண்ணணும். அருமையாங்களே, தாய் தகப்பனை கனம் பண்ணுகிறோமா? தாய் தகப்பனை கனம் பண்ணணும். கற்பனைகளையும் ஆண்டவர் நிறைவேற்றினார். ஆண்டவர் கற்பனையை செய்கிறார் என்று பார்க்கிறோம். கட கடமையை செய் அது மாத்திரமல்ல, மூன்றாவதாக அவர் கடமையை கனப்படுத்தினார், கற்பனையை நிறைவேற்றினார். மூன்றாவதாக கண்ணீரை துடைக்கிறார். லூக்கா எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தோரு வரை யாராவது வாசிக்கலாம். லூக்கா எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஒன்று வரை.
அப்பொழுது அவருடைய தாயாரும் சகோதரரும் அவரிடத்தில் வந்தார்கள்.
அப்பொழுது அவருடைய தாயாரும் சகோதரரும் அவரிடத்தில் வந்தார்கள்.
ஜனக்கூட்டத்தினாலே அவர் அண்டையில் அவர்கள் சேரக்கூடாது இருந்தது.
ஜனக்கூட்டத்தினாலே ஆ ஆ உன்னுடைய தாயாரும் உன் சகோதரரும் வந்திருக்கிறாங்க, உம்மை பார்க்க வேண்டும் என்று வெளியே நிற்கிறார்கள்.
அப்பொழுது உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும் உம்மை பார்க்க வேண்டும் என்று உம்மை பார்க்க வேண்டும் என்று வெளியே நிற்கிறார்கள் வெளியே நிற்கிறார்கள் என்று அவருக்கு அறிவித்தார்கள்.
அதற்கு அவர் சொன்ன பதிலை கொஞ்சம் கவனமாக கவனியுங்கள்.
தேவனுடைய வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவர்களே எனக்கு தாயும் எனக்கு சகோதரருமாய் இருக்கிறார்கள்.
தேவனுடைய வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவரே எனக்கு தாயும் எனக்கு சகோதரனுமா இருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு இதைதான் ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகிறார். அன்றைக்கு மரியாளுக்கு தாயாக அவர் ஏற்று அவளுக்கு கனப்படுத்தினார், கண்ணீரை துடைத்தார், அவளுக்கு பொறுப்பை நிறைவேற்றினார், அதை ஒரு ஒப்படைத்தார், செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் செய்தார். இன்னைக்கு இயேசுவின் தாய் நீயும் நானும் தான். ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, யாரெல்லாம் அவருடைய வசனத்தை கேட்டு அதன்படி நடக்கிறார்களோ அவங்களே என்னுடைய தாயாக சகோதரராக இருக்கிறார் என்று ஆண்டவர் வாயினாலே சொன்னார். ஆண்டவர் நீங்க ஆண்டவருடைய வசனத்தை கேட்கிறவர்களாக இருந்து அதன்படி நடக்கிற மக்களாக இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையிலே வருகிற கஷ்டங்களை அவர் தீர்ப்பார், உன்னுடைய கண்ணீரை அவர் துடைப்பார், உன்னுடைய கலக்கங்களை அவர் மாற்றுவார், உனக்காக எல்லாவற்றையும் செய்வார். அப்போ இந்த மூன்றாவது வார்த்தையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், ஆண்டவருடைய வசனத்தை கேட்கிறவர்களாக அதை கை கொள்ளுகிற மக்களாக இருப்போம். எத்தனை ஆண்டுகளை கேட்கறது ஈஸி. இப்ப யூடியூபை திறந்தாலே நல்ல பிரசங்கங்கள் இருக்குது, நிறைய சபைகள், ஒரு தெருவிலே பத்து சபை இருக்குது. அது கேட்குது, வசனம் பாட்டு கேட்கிறோம். கீழ்ப்படுகிறீங்களா? கீழ்ப்படுகிறீங்களா? நாங்க கனடால போய் நான் ஒரு சபையில முடிக்கிறேன். கனடால போய் பாஸ்டர் குமார் என்னை பாப்பார், ரொம்ப நேரம் பேசணும். அதனால கனடால போய் ஒரு சபையில போய் பேசும்போது ஒரு அம்மா இலங்கை தமிழ்ல சொன்னாங்க, போதகர் அம்மா எல்லாரும் நல்ல கதைக்கிறாங்க, ஆனா அதன்படி நடக்க மாட்டாங்களே அப்படின்னாங்க. அப்படின்னா அவங்க பார்த்த ஓ மக்கள்லாம் நடக்கிற அதன்படி. நான் சொன்னேன், அதுக்குதான் ஆண்டவர் சொன்னாரு, என்னை பின்பற்றுங்கள், போதகரை பின்பற்றாதீங்க, பாஸ்டர் அம்மாவை பின்பற்றாதீங்க. என்ன பின்பற்றினா யார்கிட்ட சில தப்பு இருந்தா நீங்க இடறிடுவீங்க. அதனால ஃபாலோ மீ, அதான் நான் செய்தேன். நான் சொன்ன பிரசங்கம் பரிசுத்த வாரத்துல ஃபாலோ மீ, என்ன பின்பற்றுங்கன்னு சொன்னாரு. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில என்ன கவலை வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், கண்ணீர் இருந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும், வியாகுலங்கள் இருந்தாலும், உபத்திரங்கள் இருந்தாலும் ஆண்டவர் உன் கண்ணீரை துடைக்கிறார், உனக்கு பொறுப்பான காரியங்களை செய்கிறார், உன்னை கேர் எடுத்துக் கொள்கிறார், உனக்கு எல்லாவற்றையும் செய்கிறீங்கிறார். இதை தான் இந்த மூன்றாம் வார்த்தையிலே நான் கற்றுக்கொண்டது அருமையானவர்களே. ஆகவே பரிந்து பேசுகிற தெய்வம் இயேசு சாமி, உன்னை கனப்படுத்துகிற தெய்வம் இயேசு சாமி, உனக்காக பொறுப்புகளை தருகிற தெய்வம் இயேசு சாமி. உன்னை கடைசி வர நான் இல்லைன்னா யாரும் உனக்கு இல்லைன்னா கூட நான் இருக்கிறேங்கிறார். யாரு? என்னுடைய வசனத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவர் தான் எனக்கு தாயும் சகோதரர்களுமா இருக்கிறோம். அப்படி செய்வீங்களா? அப்படி செய்வீங்கன்னு சொன்னா ஆண்டவர் உன்னை கடைசி வரை கைவிடாதபடி பொறுப்புகளை கொடுத்து உன் கண்ணீரை துடைத்து உன்னுடைய கவலையை போக்கி உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.